Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக எப்படி வந்து க்யூட்டாக உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் எப்படி வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுறோம்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் நான் வந்து முடிஞ்சாலும் நான் வந்து டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. உங்கள்கிட்ட ஆப் எல்லாம் ஃபஸ்ட்டு ஆப் வந்து இன்ஸ்டா சேனலில் இருக்கிற பயோவில் வந்து இருக்கிற ஆப்க்கான லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஒரு வேளை உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து இல்லைன்னா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. டெலிகிராம் சேனல் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா இருக்கிறீங்களா ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேர் ஆப்ஷன் டூ ப்ராஜெக்ட் மட்டும் யூஸ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதில் டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்பிளே வந்து இருக்காது. லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்துருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு இந்த டூ ப்ராஜெக்ட்டையும் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஆப்பில் வந்து லோட் வந்து பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆப் இன்ஸ்டால் அதாவது ஆப்பில் வந்து இந்த டூ ப்ராஜெக்ட் லோட் வந்து பண்ணோன்னே ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து சம் ஆடியோக்கான லேயரு, ஒரு ஷேப்க்கான லேயரு, பிக்குக்கான குரூப் லேயரு, சம் லேயர்லாம் வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். அதில் லிரிக் இது யூஸ் பண்ண லிரிக்கான ஃபாண்ட் லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் ஃபைண்ட் பண்ணல ஒரு பேஜ், அந்த பேஜில் பார்த்தா டாப் டு டவுன் அந்த ஆர்டிகல் வந்து செக் பண்ணுங்கள். அந்த ஃபாண்ட்டுக்கான லிங்க் இருக்கும். லிங்க் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆப்பில் வந்து இந்த ஃபாண்ட் வந்து நீங்கள் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணேன். இந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட்டுக்கான சென்டரில் ஒரு குரூப்க்கான லேயர் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ண பண்ணால் குரூப் அண்ட் மாஸ்க்குன்னு சொல்லிட்டு இருங்க, சேஞ்ச் பண்ண வேணாமா, இருங்க இது மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது மாதிரி இங்கே பார்த்தா உங்களுக்கு குரூப்புக்கு மேலே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன் பிக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டாக இதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய இடத்துல வந்துருக்கும். இது மாதிரி பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு இப்போ மென்ஷன் பண்ணியிருக்கும் பாருங்கள். இது மாதிரி குரூப்புக்கு மேலே டெக்ஸ்ட் வந்து மென்ஷன் ஆகிருக்கும். இப்போ அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கல அந்த எல்லா இருக்கிற இப்போ நான் சூஸ் பண்ணி காமிக்கிற எல்லா இடத்துலையுமே இந்த ஸ்டெப்பில் தான் நீங்கள் நான் சொல்லுவேன் ஒரு ஸ்டெப், அந்த ஸ்டெப் வந்து மட்டும் ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. டைமில் பார்த்தீங்கன்னா 20:02 வரையும் அந்த பிக்குக்கான லேயர் வந்து இருக்குது. கரெக்டாக நீங்கள் வந்து நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக வந்து இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு சம் ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பிக்குக்கான குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிறாங்க, கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தா ஒரு ஷேப்புக்கான காப்பிக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்துருங்க. கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் க்ரீன் கலர் ப்ளஸ் ஆகிற சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மீடியான்ற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்கொயர் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ஃபோல்டருக்கு வந்து ரொம்ப பிக்காக வந்து ஓப்பன் ஆகும். இப்போ மேலே இந்த ஃபோல்டர் நம்ம சூஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் படிச்சிங்களோ அந்த இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ரிசல்ட் பார்த்தா ப்ளஸ் ஐ மாதிரி சொல்கிற ஆப்ஷன் போனால் கிளிக் பண்ணிங்கன்னா சிம்பிளாக வந்து பிக்கை வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த பிக்கை வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஆட் எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோன்னே இங்கே பார்த்தீங்கன்னா 1 இருங்க, நம்ம சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே மேலே சர்ச் ஆகானுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு TILESன்னு சர்ச் பண்ணுங்கள். ஒரு ரிசல்ட் வரும். டாப்பில் வந்து பாருங்கள். இந்த ரிசல்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் வந்து பண்ணோன்னே கீழே வந்து ஸ்டாண்ட் செட்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிட்டு கீழே பார்த்தா மிரர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஷேப்புக்கே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ அந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த சைடில் பார்த்தா சம் ஆப்ஷனாக இருக்கும். தேர்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணி நம்ம ஸ்கேல் வந்து ஓப்பன் ஆகும். ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இமேஜ் வந்து பேக்கில் வந்து மூவ் ஆகுதுன்னு தெரியும். இப்போ வந்து இமேஜ் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த இமேஜ் வந்து ஷேப் எண்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. சிம்பிளாக இந்த ஷேப் எண்டுக்கு போய்ட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். இமேஜ் கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டாக இந்த ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அது வந்து கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து எக்ஸ்பேண்ட் தான் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்து செக் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியும் இப்போ உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து செட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக்கான குரூப்பில் கிளிக் பண்ணி வந்து எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வைப்புக்குன்ற ஒரு ஸ்லாஷ் இருக்குது. அந்த ஸ்லாஷ் வந்து ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ வந்தாகும். ஓகேங்களா? இதே ஸ்டெப் வந்து இங்கேயும் அதே மாதிரி இந்த பிக்கு குரூப்னு சொல்லிட்டுருக்கல, இங்கேயும் அதே மாதிரி பிக்கான குரூப்பில் கிளிக் பண்ணி குரூப் வந்து போங்க. ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு பிக்சர் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வந்து லாஸ்ட் வரை எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. எஃபெக்ட்டில் போய்ட்டு ஷேப் வந்து அந்த இது மிரர் ஆப்ஷன் வந்து டைல்ஸ் எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு ப்ராப்பராக அந்த இமேஜ் வந்து அந்த ஃபேஸ் வந்து அந்த ஆர்ட்டில் வந்து கிளியராக தரலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பிக்குக்கான குரூப் சூஸ் பண்ணிவிட்டு அந்த எஃபெக்ட் வந்து ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு அந்த வைப் மட்டும் ஸ்லாஷ் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இங்கே இருக்கிற லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே இது மாதிரி ஒரு 3 குரூப் லேயர் இருக்கும் பாருங்கள். சென்டர் குரூப்பு டாப் டவுன் சொல்லிட்டு நான் மென்ஷன் வந்து பண்ணியிருப்பேன். இந்த 3 லேயரையும் இந்த 3 லேயர் வந்து சேம் அதே ஸ்டெப்பில் தான் நம்ம பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுவோம். அதே மாதிரி இந்த பிக்கு இந்த குரூப் 3 குரூப் லேயர் இருக்குல்ல, இந்த 3 குரூப் லேயரையும் நீங்கள் வந்து காப்பி 3 லேயர் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இங்கே வந்து எம்டியாக இருக்கும். இது மாதிரி குரூப் லேயர் இருக்கா அங்கே பாருங்க, நீங்களே பார்த்தாரு இது மாதிரி குரூப் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இது மாதிரி 3 லைன் லேயர் இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் குரூப் லேயர் இருக்கும். இங்கே பார்த்தா எம்டியாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல எம்டியாக இடத்துல நம்ம பார்த்தா 11:01 போயிடலாம். போயிட்டு இந்த லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் 3 லேயர் கிளிக் பண்ணால் அந்த 3 லேயர் உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி இப்போ பண்ண தேவையில்ல. ஃபஸ்ட்டு வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த சென்டர்னு சொல்கிற ஒரு குரூப்பில் சூஸ் பண்ணி குரூப் வந்து போயிட்டு ஒரு பிக் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு ஷேப்புக்கான எண்டுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க இமேஜ் வந்து கட் ஆப்ஷன் சூஸ் பண்ணி இங்கே வந்து 3 கட் ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எக்ஸ்ட்ரா இருந்தால் உங்களுக்கு கட் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து மூணு ஆப்ஷன் வந்து போயிட்டு ஃபேஸ் வந்து கிளியராக தரலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி மற்ற இருக்கிற 2 லேயர் வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த 3 லேயர் வந்து சூஸ் பண்ணி லேயர் கேபிள் போயிட்டு காப்பி 3 லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டுனா டைம்லைன் பார்த்தீங்கன்னா 11:20 இருக்கும். அங்கே அந்த ஸ்டார்டிங் இருக்குல்ல 11:01லேருந்து 11:13 வரைக்கும் இருக்கா, இந்த இடத்துல ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு லேயர் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு பேஸில் கிளிக் பண்ணால் அந்த 3 லேயர் ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் லேயருக்கு வந்து போயிட்டு நெக்ஸ்ட்டு அந்த புக் மார்க்கான எண்டு புக் மார்க்கு போயிடுங்க. போயிட்டு அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா டைம் ஆப்ஷன் மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்கள். கிளிக் பண்ண அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி இந்த லாஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் கரெக்டாக அதுக்குள்ள கீ ஃப்ரேம் வந்து எந்த இதுவும் எரர் இல்லாமல் உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். இதே மாதிரி மற்ற எல்லா லேயருமே டைம் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் சூஸ் பேஸ்ட் பண்ணிங்களா, நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி ஸ்கிப் பண்ணுங்கள். ஆல்ரெடி இங்கே வந்து பிக்கான லேயரும் அந்த லிரிக்கான லேயர் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பண்ணால் 16:07 போயிடுங்க. சேம் அதே லேயர் ஆப்ஷன் சூஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது. இந்த எக்ஸஸாக இருக்கிறத லேயரை சூஸ் பண்ணிவிட்டு சேம் டைம் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த செகண்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கம்ப்ரஸ் ஆகிடும், ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணால் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 21:28 ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அங்கேயும் பேஸ்ட் பண்ணிட்டா இங்கே டபுள் புக் மார்க் இருக்கும். இங்கிருந்து இதுக்கு அடுத்து வந்து நீங்கள் அந்த லேயர் வந்து பேஸ்ட் பண்ண தேவையில்ல, ஓகேங்களா? இது வரைக்கும் நல்லா வந்து கரெக்டாக வந்து பேஸ்ட் வந்து பண்ணிவிட்டு அந்த 3 லேயர் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து செட் பண்ணிங்க, ஓகேங்களா? செட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா பிக் வந்து எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்ல. ரீப்ளேஸ் பண்ணாமல் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கரெக்டாக டைமில் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறீங்கன்னா டைமில் பார்த்தீங்கன்னா 3:19 வந்து போயிடுங்க. போயிட்டு ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள், வீடியோ ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த ஹார்ட்டுக்கான லேயர் வந்து ஓப்பன் ஆகுதுல, இதுக்கு பேக்ரவுண்டில் வந்து பிக் ஆட் பண்ணணும்ல, அந்த பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் கரெக்டாக 3:19 வந்து போயிட்டு ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள், வீடியோ வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு பிக்கை வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் காமிஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த பிக் வந்து நெக்ஸ்ட் புக் மார்க் ஒரு எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு இதே மாதிரி இந்த இடத்துல பிக் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த இடத்துல பிக்கு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு போயிட்டு பிக் வந்து ஆட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதே மாதிரி அந்த 3 லேயர் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். அந்த 3 லேயர் இருக்கிற இடத்துல மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இது மாதிரி இடத்துல மட்டும் ஆட் வந்து பண்ணிங்க. நான் அந்த ஒரே பிக்கு லாஸ்ட் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்டு எங்கெங்கே பிக்கு கட் பண்ணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? வீடியோ நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்து நான் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆட் பண்ணிட்டேன். கரெக்டாக அந்த குரூப் லேயர் இருக்கிறத மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த 3 லேயர் இருக்குல்ல அது மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மேலே மற்ற எல்லா இடத்துலையும் வந்து லேயர் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து நான் வந்து கரெக்டாக வந்து ஆட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இதை ஆட் பண்ணி முடிச்ச உடனே லாஸ்ட்டாக பார்த்தா டபுள் புக் மார்க் இருந்துச்சு பாருங்க. டைம் பார்த்தீங்கன்னா 24 இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டினியூஸாக நான் வந்து அந்த பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு இருப்பேன், ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணி முடிச்ச உடனே நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. அதான் எஃபெக்ட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு அந்த நான் கொடுத்த எஃபெக்டான லேயரை சூஸ் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க, ஓகேங்களா? எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்களா அந்த பிக் வந்து டாப்லேயே இருக்கும் பாருங்கள். சைடில் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் பாருங்கள். 3:28 அப்படியே மேலே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மற்ற மேலே நீங்கள் ஆட் பண்ண எல்லா லேயருமே அப்படியே வந்து கண்டினியூஸாக வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் போட்டு டபுள் ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் லேயர் கீழே பார்த்தா பேஸ்ட் லேயருக்கு பேஸ்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த ஏரோ ஆப்ஷன் மாதிரி ஒரு ஆப்ஷன் அந்த ஏரோ வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த colour option time option off பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா அந்த எஃபெக்ட் பார்த்தா வந்து பர்ஃபெக்டாக அந்த லேயருக்கு வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண லேயர் அப்படியே செலக்டில் தான் இருக்கும். எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணணும். இங்கே மேலே பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு குரூப் ஆப்ஷன் வந்து இருக்கும் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணி குரூப்பில் போட்டுங்க. குரூப்பில் போட்டு இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்தாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பிக்குக்கும் லிரிக்குக்கும் டவுன் லேயர் வந்து எடுத்துன்னு போயிட்டு இது மாதிரி வந்து பிக்குக்கு வந்து பேக்கில் வந்து ஷோ ஆகும். இப்போ நெக்ஸ்ட் அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு இந்த எடிட் குரூப் ஆப்ஷன் இந்த 3 டாட் இருக்க ரெட் டாப்பில் அதுவும் கிளிக் பண்ணிட்டு அன்குரூப் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக வந்து அன்குரூப் ஆகிட்டு அந்த இமேஜ் வந்து பேக்கில் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகிட்டு இருக்கும். கரெக்டாக நான் வந்து எங்கெங்கே இந்த 3 லேயர் இருக்கோ நாங்கள் வந்து பர்ஃபெக்டாக நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இருப்பேன். அதே மாதிரி நீங்களும் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இந்த ஹார்ட்டுக்கான லேயர் வந்து பிக் வந்து ஆட் பண்ணால் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து பர்ஃபெக்டாக ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் இந்த டபுள் புக் மார்க்லேருந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ஃப்ரண்ட்லேயே மேலே உங்களுக்கு வந்து லிரிக்கில் வந்து இமேஜ் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே பார்த்தா ஒரு கேமராக்கான லேயரும் ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஷேப்க்கான லேயருக்கும் ரெண்டு சூஸ் வந்து பண்ணிவிட்டு லேயர் ஆப்ஷன் வந்து போயிட்டு காப்பி 2 லேயர் கிளிக் பண்ணால் அந்த 2 லேயர் வந்து காப்பி ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ப்ளஸ் 2 லேயர் கிளிக் பண்ணால் அந்த 2 லேயருக்கான லேயர் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த கேமராக்கான விஷயம் வந்து ஆன் பண்ணுறதுக்கு இந்த லேயர் ஆப்ஷன் வந்து ஒரு ஆப்ஷன் மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு அந்த கேமராக்கான விஷயம் வந்து ஆன் பண்ணிங்கன்னா அந்த 3 லைன் இருக்கிற இடத்துல மட்டும் ஒரு மூவ் வந்து கொடுத்துருப்பேன். அந்த மூவ் வந்து கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி அட்ஜஸ்ட் வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிம்பிளாக மேலே பார்த்தா ரெஸ்டார் தான் ப்ளஸ் ஒரு செட்டிங் வந்து ஆஃப் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இந்த எடிட்டிங் பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் வந்து எடிட்டிங் வந்து பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். டாடா பாய்.